பதினெட்டாம் படி கருப்பசாமி ஒவ்வொரு மக்கள் இதயத்திலையுமே நீங்காத இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னு கூட சொல்லலாம். பதினெட்டாம் படி கருப்பசாமி மதுரை கள்ளழகர் கோவில்ல காவல் தெய்வமா வீற்றிருக்கிறாரு. பதினெட்டு சித்தர்களின் சக்தியும் கொண்டிருக்கிறதுனால பதினெட்டாம் படி கருப்பசாமி ரொம்பவுமே கம்பீரமா காட்சியளிக்கக்கூடிய ஒரு கடவுள். பேர்லயே ஒரு தனி தெம்பு வருது அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பசாமி பேரு சொல்லும் போது தாங்க. வழிகாட்டும் தெய்வமாகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாகவும் கருப்பண்ணசாமி விளங்குறார். சங்கிலி கருப்பு, நொண்டி கருப்பு, பதினெட்டாம் படி கருப்பு, கருப்பண்ணன் கருப்பு, இந்த மாதிரி பல பெயர்ல கருப்பசாமிக்கு ஊர் ஊருக்கு பெயர் வேற மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா கருப்பசாமி நாட்டுப்புற தெய்வங்கள்ல ஒரு தெய்வமா இருந்தாலும் புராண கதையில பல பின்னணி இருக்கு. அழகர் கோவில்ல நடக்கக்கூடிய பல விஷயத்துக்கு கருப்பசாமி காவல் தெய்வமா இருக்கிறாரு. அதுவும் அழகரின் பாதுகாப்புக்கு முக்கிய காரணமா விளங்கக்கூடிய தெய்வம் இந்த கருப்பசாமி. இப்படி பதினெட்டாம் படியின் காவலனா இருக்கக்கூடிய கருப்பனின் கதையை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில இருக்குங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முழுமையா இந்த கதையை கேளுங்க. பல பயனுள்ள தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம், முழுமையா கேளுங்க. உங்களுக்கு கருப்பண்ணசாமி பிடிக்கும் அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. கருப்பண்ணசாமியோட பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும். பதினெட்டாம் படி கருப்பன் கிட்ட மனம் மாற வேண்டுங்க. அந்த நல்ல விஷயம் கூடிய விரைவில் கிடைக்கும். மதுரையை அடுத்த அழகர் கோவில்ல இருக்கக்கூடிய கள்ளழகர் கோவில் ரொம்பவுமே பழமை வாய்ந்ததாகவும் பெருமை வாய்ந்ததாகவும் ரொம்பவுமே புகழ்பெற்ற ஒரு தலமாகவும் இருக்கு. இந்த தலமானது பக்தர்கள் வேண்டிய வரங்களை வேண்டியபடி அருள் தரக்கூடிய கள்ளழகர் பெருமாள் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு தலமா இருக்கு. இந்த கோவில் பாருங்க, ராஜகோபுரத்துல பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கோவில் அமைஞ்சிருக்கும். கோவில் கோபுரம் சுமார் நூத்தி பன்னிரெண்டு அடி உயரம் கொண்டதா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் போது மதுரை வண்டியூர் வந்து திரும்பும் வரை ஒவ்வொரு மண்டக படிகளையும் குவிந்துள்ள பக்தர்கள் மீண்டும் மீண்டும் அழகரை பார்த்து தரிசனம் செய்யக்கூடிய வகையில அழகா காட்சி தருவார். இந்த கள்ளழகர் அரபஞ்சி தங்கத்தினால் உருவானவர். எத்தனை முறை பார்த்து வணங்கினாலும் மறுபடியும் பார்த்து வணங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை உருவாக்கக்கூடியவர் தான் இந்த அபூர்வமான பெருமாளா இருக்கிறாரு. இத்தனை சிறப்பு இருக்கக்கூடிய பெருமாளை மலையாள தேசத்தை சேர்ந்த ஒரு அரசன் அழகர் கோவிலுக்கு வந்து சுவாமியை தரிசனம் செஞ்சிருக்கிறாரு. பின்னர் அவருடைய அழகுல மயங்கி எப்படியாவது இந்த அழகரை தன்னோட நாட்டிற்கு கொண்டு போயிடும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. அப்படி பேராசை கொண்ட மன்னர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தா பதினெட்டு சித்தர்களை அனுப்பி அந்த சிலையை எடுத்து வரத்துக்கு கட்டளை இட்டிருக்கிறாரு. அந்த பதினெட்டு சித்தர்களுக்கும் ஒரு தெய்வம் கூட போகணும் அப்படிங்கிறதுக்காக கருப்பண்ணசாமியை கூட அனுப்பியிருக்காங்க. ஆனா கருப்பண்ணசாமி கிட்ட இந்த உண்மை எதையுமே சொல்லாம இறைவனை வேண்டி அவங்களுக்கு துணையா போக சொல்லியிருக்கான் அந்த மன்னன். அவங்களுக்கு துணையா வந்த கருப்பண்ணசாமி கோவில் வாசல்லேயே அமர்ந்திருக்கிறார். ஆனா இந்த பதினெட்டு சித்தர்களும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அழகரை மீட்டெடுக்க என்னென்னமோ வழிகள் செஞ்சு எதுவும் முடியாம அங்கங்கேயே மறைஞ்சு இருந்திருக்கிறாங்க. இதை வந்து அழகர் வந்து கோவில் பூசாரி கனவுல போய் இங்கே நடக்கிற ஒவ்வொரு உண்மையுமே சொல்லியிருக்கிறாரு. அவர் ஓடி வந்து கோவிலில் பார்த்த பொழுது ஒருத்தருமே அந்த கோவிலில் இல்லை. இதை பார்த்து அதிர்ந்து போன பூசாரி என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அடுத்த நாள் சுவாமிக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தில் அதிகமாக மிளகை கலந்து வச்சிருக்கிறாரு. அதை எடுத்து சாப்பிட்ட சித்தர்கள் மிளகின் காரம் தாங்காம அவங்க கண்ணில் ஒரு வினோத மை வச்சு தான் மறைஞ்சிருந்தாங்க. அந்த மை அந்த காரத்தால் அழிஞ்சிருக்கு. உடனே எல்லோர் கண்ணுக்குமே அந்த சித்தர்கள் தெரியிருந்திருக்காங்க. உடனே அவங்கள சிறைப்பிடிச்சு அங்கே நடந்த உண்மைகளை விசாரித்த போது அந்த சித்தர்கள் எல்லா உண்மைகளும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள அங்கே பதினெட்டு படிகளாக உருவாக்கி அதன் மேல் கருப்பண்ண சுவாமி நான் இந்த கோவிலை பாதுகாக்கிறதாவும் அழகரை நான் முழுமையாக பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே அமர்ந்து பதினெட்டு சித்தர்களின் மேலே அமர்ந்து தான் அவர் இந்த கோயிலை காவல் தெய்வமா இன்றளவுமே மக்களுக்கு காட்சி தந்துட்டு இருக்கிறாரு பதினெட்டாம் படி கருப்பசாமி. இப்படி அழகரை பாதுகாக்க வந்து அமர்ந்த கருப்பசாமி கையில் இருக்கிறது கூட கருங்காலி கட்டை தான். இப்படி கருங்காலி காவல் தெய்வமா இருக்கக்கூடிய இறைவனின் கையில கூட இருக்கு. இது மனிதர்கள் அணிவதன் மூலம் பல நன்மைகளை பெற முடியும். கருங்காலி அப்படின்னு சொன்னாவே நிறைய நன்மை வாய்ந்த நேர்மறையான எண்ணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருளா இருக்கு. அப்படிப்பட்ட கருங்காலியை ஒரிஜினலாக நீங்கள் வாங்கி அணிவது நன்மையை கொடுக்கும். அந்த வகையில் நீங்கள் ஒரிஜினலாக ஆன கருங்காலி பொருட்கள், கருங்காலி மாலை, மோதிரம், பிரேஸ்லெட் இந்த மூன்று வடிவிலையுமே நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன ஒரு பொருள் தேவைப்படுதோ அதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். எளிய முறையில் குறைந்த விலையில் நிறைந்த தரம் கொண்ட ஒரிஜினல் கருங்காலி எங்களிடம் இருக்குது.